ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அஜித்குமார் வந்து பத்மபூஷன் அவார்டு வாங்கியிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் கலைத்துறையில் செஞ்ச சேவைக்காகவும் சில சர்வீசஸ்லாம் அவர் பண்ணிகிட்ருக்காரு. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கார் ரேசிங் எல்லாத்துக்கும் சேர்த்து தான். பட் நம்ம செஃப் தாமுவும் வந்து அவார்டு வாங்கியிருக்காரு. ஒரு குக்கிங் ஃபீல்டுலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஃபர்ஸ்ட் பத்மஸ்ரீ அவார்டு வாங்குறது நம்ம செஃப் தாமு தான். அவர் வந்து இந்த இடத்துக்கு அவ்வளோ ஈஸியாலாம் அவர் வந்துடல. யூஸ்வலாக அவர் செஃப் தாமுவோட குக்கிங் ப்ரோக்ராம்லாம் எனக்கு பிடிக்கும். ஒரு சில ரெசிபீஸ்லாம் அவரோட யூடியூப் சேனல்லேருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. சில டிப்ஸ் எல்லாம் வந்து நல்லாயிருக்கும். கையால் தான் ஒரு பிடி அள்ளி போடுவார், கை கணக்கு தான் காமிப்பார். பட் சில டிப்ஸ் எல்லாம் சொல்லுவார், ரொம்ப நல்லாயிருக்கும். அவரை பற்றி பர்சனல் விஷயங்கள் எதுவும் தெரிஞ்சுக்கணும்னு என்றைக்குமே நான் வந்து ஆசைப்பட்டதில்லை. பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினதுக்கு அப்புறம் அவர் ஒரு செஃப்பாக வந்து எப்படி இவ்வளோ ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆனார் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. என்னோடய தேடல்களில் என்னென்ன கிடச்சதோ அதை தான் வந்து நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு பதிவாக வந்து நான் போடுறேன். ஃபுல்லாக பாடுங்க, கண்டிப்பாக நமக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். செஃப் தாமு வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காருன்னா நிறைய அவமானப்பட்டு தான் வந்திருக்காரு. எப்போவுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி இருக்குன்னா அதுக்கு அடிப்படையாக பல அவமானங்களும் துரோகங்கள் கண்டிப்பாக வந்து இருக்கும். அது ஒரு சின்ன சக்ஸஸாக இருந்தாலும் சரி, பெரிய சக்ஸஸாக இருந்தாலும் சரி. இதில் செஃப் தாமு வந்து எந்த விதிவிலக்கும் இல்லைங்க. அவர் ரோட்டில் போனாலே டேய் குக்கர் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்ருக்காங்களாம். சமையல்காரர் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக அவரோட மனைவி கூட இவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஓகே நம்ம எப்படி இவரை கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசித்து ரிஜெக்ட் பண்ணாங்களாம். இவரை வந்து செஃப்னு கூப்பிட வைக்கணும் அப்படிங்கிறதே வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த அவமானங்கள்லாம் அவருக்கு ஒரு பெரிய இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதும் அவருக்கு மைண்டில் ஓடிட்டு இருந்திருக்கு. அவர் இன்டர்வியூ பார்க்கும்போதெல்லாம் வந்து எனக்கு அதுதான் தோணிட்டு இருந்தது. அதாவது ஒரு ஒரு வாட்டியும் அவர் ரோட்டில் போகும்போது டே குக்கரு, சமையல்காரரு அப்படின்னு கூப்பிடும்போது அவர் நம்மளை வந்து செஃப்னு கூப்பிட வைக்கணும் அப்படின்னு சொல்லி மைண்டில் எடுத்து அதை எஃபர்ட் பண்ணி 25 வருஷம் ஆச்சான். 25 வருஷம் அதுக்காக எஃபர்ட் போட்டு அதுக்கப்புறம் இவர் பார்த்தாலே செஃப் தாமு அப்படின்னு கூப்பிட ஆரம்பித்தாங்களாம். அதுக்கு வந்து 25 வருஷம் வந்து அவர் எஃபர்ட் போட்டிருக்காரு செஃப்னு அவர் வந்து சொல்ல வைக்கிறது. அப்படி 25 வருஷமாக அவர் நம்மளை செஃப்னு கூப்பிட வைக்கணும் அப்படின்னு நினச்சது நினைவாகிற டைமில் அவருக்கு வந்து அப்படி எல்லாரும் கூப்பிடும்போது ஃபர்ஸ்ட்லலாம் ரொம்ப அழுகையாக சந்தோஷமாக, ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் என்ன பண்ணுவோம், நம்ம அழுவோம் இல்லையா, அது மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருந்துச்சாம். ஒரு சமையல்காரராக இவரோட வாழ்க்கை ஆரம்பித்ததில் ஒரு 12 மணி நேரத்துலேருந்து 14 மணி நேரம் வரைக்கும் வேலை இருந்திருக்கு. அதாவது காலையில் 7 மணிக்கு போனார்னா மறுநாள் வந்து 2 மணிக்கு தான் வருவாராம் வீட்டுக்கு. ஸோ ஃபேமிலியில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால ஃபேமிலிலையுமே இவருக்கு ஃபேமிலி லைஃப்லேயுமே ப்ராப்ளம் வந்ததுனால இவர் செஃப்பாக குக்காக இருக்கிற வேலையை விட்டுட்டு ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணுறாரு. அதே மாதிரி அவர் கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டே வந்து பண்ணிட்டாரு. கண்டினியூவஸாக 24 மணி நேரம் கண்டினியூவஸாக குக் பண்ணி மொத்தம் 650 டிஷ்க்கு மேலேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
அடிப்படையாக அவர் பட்ட கஷ்டங்கள் தான் வந்து அதுக்கு ரீசனாக வந்து அவர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இவர் என்ன தான் வந்து குக்கிங் படிச்சிருந்தாலும் ஸ்டார்டிங்கில் அந்த ட்ரைனிங் பீரியடுங்கிறது ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்களா? மும்பை தாஜ் ஹோட்டலில் ஒர்க் பண்ணும்போது ஃபஸ்ட்டு கோல்ட் ரூம் தான் வந்து அவர் வந்து க்ளீன் பண்ண சொன்னாங்களாம். ஸோ கையெல்லாம் வந்து பாலம் பாலமாக வெடித்து வீரல் விட்டு போய் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. வெங்காயம் கட் பண்ணுறது, உருளைக்கிழங்கு கட் பண்ணுறதுன்னு எல்லா வித கஷ்டமும் அவர் வந்து பட்டு இன்றைக்கி வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இருக்கார். தாஜ் ஹோட்டலில் தங்கியிருந்த டைமில் ஒரு 2 டேஸ் வந்து பிளாட்ஃபார்மில் வந்து அவர் தங்கியிருந்ததாகவும், ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ரொம்ப நாள் இருந்ததாகவும், அதாவது ஸ்டைஃபண்ட் வந்து 100 ரூபா தான் அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இவ்வளோ கஷ்டங்கள் வந்து அவர் பட்டிருக்காரு. நிறைய இவர் மேலே வந்து பொறாமப்பட்டு நிறைய கெட்ட வார்த்தைகள் பேசுகிறது, உள்ளுக்குள்ளார பேசுகிறது, வெளியில் பேசுகிறது, ஆஃப்டர் செலிப்ரிட்டி ஆனதுக்கப்புறம் கூட இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஒரு நார்மலாக என்னென்ன விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுவோமோ எல்லாமே அவரும் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்காரு. செகண்ட் வந்து தாஜ் ஹோட்டலில் இவருக்கு வந்து நல்ல குக்கிங் தெரிஞ்சாலுமே குக்கிங் ரூமில் அவரை வந்து அலோவ் பண்ணவே இல்லையா. அப்புறம் வந்து அங்கே இருக்கிற சீனியர் செஃப் கிட்ட கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கேட்டு நான் சமைக்கிறேன், என் சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு சின்ன ரெசிபி பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்திருக்காரு செஃப் தாமு. வந்து ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அவர் கூட வேலை பார்த்தவங்க ஆரம்ப காலகட்டத்தில் ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்றவங்க ஒரு 100 ரூபாய் டிப்ஸ் கொடுத்தாங்கன்னா அந்த 10 பேரும் வந்து ஷேர் பண்ணிப்பாங்களாம். அதில் தான் வந்து அம்மாவுக்கு வந்து புடவையெல்லாம் வந்து வாங்கி கொடுத்து அப்படிலாம் இருந்திருக்காரு செஃப்பு. ஸோ என்னடா லைஃப் இது அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கஷ்டமாக அவர் ஃபீல் பண்ணாலும், ஓகே நம்ம எய்ம் வந்து செஃப் ஆகிறது தான், ஒரு பெரிய செஃப் ஆகணும் அப்படின்றத ஒரு ஒரு வாட்டியும் அவர் கஷ்டப்படும் போது நிறைய அழுத காலங்கள்லாம் ஒரு லைஃப்பில் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது அந்த தாஜ் ஹோட்டலில் அந்த கை பாலம் பாலமாக வெடிச்சு போய் அவருக்கு ஒன்றுமே இப்போ ரத்தம் சொட்டுமா அவர் கையில் அந்த கோல்ட் ரூம் க்ளீன் பண்ணும்போது. அந்த டைம்லாம் அவர் தினம் அழுவாராம். அப்போல்லாம் அவர் அழுதாலும் ஓகே நம்ம பெரிய செஃப் ஆகணும், அது அந்த ஒரு மைண்ட் செட் மட்டும் இருந்ததுனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ரீச்சுக்கு வந்திருக்காரு. முதல் முறையாக நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பத்மஸ்ரீ அவார்டும் வந்து வாங்கியிருக்காரு. நம்ம எல்லாருமே வந்து விஷ் பண்ணுவோம். ஸோ தடைக்கற்களையும் படிக்கற்களாக மாற்றிய நம்ம செஃப் தாமுக்கு வந்து வாழ்த்துக்கள். கஷ்டங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அதில் வந்து நம்ம டிமோட்டிவ் ஆகாமல் மோட்டிவ் ஆகி நம்ம லைஃப் எப்படி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் இவரோட லைஃப்லேருந்து நான் வந்து பார்க்குறேன். Thank you. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.